ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்றைக்கி காலையில் எடுத்தது தான். காலையில் எப்பவும் போல் நம்ம எந்திரிச்சதுமே நம்மளுக்கு ரெகுலராக இருக்கக்கூடிய வேலை எல்லாமே முடிச்சுட்டு நைட்டு வந்து கொஞ்சம் பாத்திரம் கழுவி வச்சுருந்ததெல்லாம் கூடையில் இருந்தது. அதுக்கப்புறமா காலையில் சமையல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அரிசி வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு பால் ஒரு பக்கம் அடுப்பில் இருக்குது. இப்போ வந்து அந்த அரிசி பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அரிசி வந்து முடிஞ்சிட்டு வாங்கணும். இப்போ வீட்டில் மளிகை ஜாமானுமே எல்லாமே ஓரளவுக்கு சுத்தமாக காலி ஆகிட்டு ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு ஜாமான் எல்லாம் வாங்கி வச்சது. ஆனால் இப்போ வந்து ஒரு மாதமாகவே கொஞ்சம் காசு தட்டுப்பாடு தான். அப்பப்போ வேலை செய்கிறத வச்சு தான் ஏதாவது வந்து வாங்குற மாதிரி அப்படியே போயிட்டு இருக்குது. இப்போ எப்படியாவது இன்றைக்கி வாங்கணும். இந்த அரிசி வந்து மதியத்துக்கு போதும். ஒரு டைமுக்கு நாங்கள் மூணு பேர் சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். காலையிலைக்கு டிஃபன் வந்து பண்ணிடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ காஃபிக்காக வந்து சீனியும் காஃபி தூளும் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். பிள்ளைங்களுக்கு காஃபி போட்டு கொடுத்துக்கிட போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் இட்லியும் தக்காளி சட்னியும் வச்சுட்டேன். மதியம் சாப்பிட்றதுக்கு வந்து இன்றைக்கி லெமன் ரைஸும் பையனுக்கு வந்து ஆம்லேட் போட்டு கொடுத்துட்டேன். சிம்பிளாக தான் இன்றைக்கி எல்லாமே முடித்தேன். மதியத்துக்கு எங்களுக்கு வந்து அப்பளம் ஏதாவது வச்சு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டுடலாம் அப்படின்ட்டு சிம்பிளாக முடிச்சாச்சு. கொஞ்சம் காய்கறியெல்லாம் இருக்குது, இருந்தாலும் என்னவோ இன்றைக்கி கொஞ்சம் செய்கிறதுக்கு மனசே இல்லை, சிம்பிளாக முடிச்சிடலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டேன். இப்போ இன்றைக்கி வந்து காலையில் ஒரு வீடியோ பார்த்துட்டு இருந்தேங்க. ரொம்பவே கொஞ்சம் மனசை வந்து பாதித்த மாதிரி இருந்தது. ஏன்னா இந்த மாதிரியெல்லாம் பெண்களுக்கு நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஒரு ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி நானுமே இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து கடந்து தான் வெளில வந்திருக்கேன். அந்த சின்ன சின்ன விஷயங்களையும் உங்கள் கூடல வந்து ஷேர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒரு சின்ன ஆசையில் தான் நான் இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா மனசை வந்து கொஞ்சம் பாதித்ததுனால. இப்போ நம்ம வீடியோ பார்க்குறவங்க நிறைய லேடிஸ் தான் பார்க்குறீங்க. அதனால் லேடிஸுக்கு கண்டிப்பாக இது வந்து தேவையாக இருக்கும் அப்படிங்கிறனால தான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம வீட்டில் ஹஸ்பண்ட் வந்து வீட்டில் இல்லை, வெளியூருக்கோ இல்லை வெளிநாட்டுக்கோ போய் வேலைக்கு போயிருக்காங்க. அது வந்து நம்மளோட பர்சனல் விஷயம். நமக்கு ஏதாவது ஒரு தேவைகள் இருந்திருக்கும், அதை பூர்த்தி செய்கிறதுக்காக அந்த மாதிரி கொஞ்சம் தள்ளி போய் இருந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். எல்லாருமே வந்து விருப்பப்பட்டு அந்த மாதிரி இருக்கிறதே கிடையாது. ஏன்னா வெளிநாட்டில் நிற்கிறவங்களோட கஷ்டத்தை அவங்க வந்து வாயால் சொல்லவே மாட்டாங்க. அது வந்து நம்ம சொல்லாமையே வந்து வீட்டில் உள்ளவங்களே புரிஞ்சுக்குவாங்க. அடுத்தவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. அவங்கக்கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க, எனக்கு என்ன நான் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். ஆனால் அங்கே வந்து க தாங்க கையால் பொங்கி சாப்பிட்டு அதையும் வந்து இன்றைக்கி பொங்குற சாப்பாடை அடுத்த நாள் மதியத்துக்கு எடுத்துகிட்டு போய் அது வந்து எப்படி இருக்கும், அப்படியே சூடாகவும் சாப்பிட முடியாது. ஜில்லுன்னு ஆறி போன சாப்பாட்டை சாப்பிட்டு அது எப்படி இருந்தாலும் அன்றைக்கி அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு தான் ஆகணும். இதெல்லாம் எப்போவாவது ஒரு டைம் நம்மகிட்ட சொல்லும்போது தான் நம்மளுக்கு அதில் உள்ள வருத்தங்கள் வந்து தெரியும்.
இப்போ வந்து நம்ம கையால் சாப்பாடு பண்ணி கொடுக்க முடியலையே, இப்படி அவங்களே வேலைக்கு போயிட்டு வந்து பொங்கி சாப்பிட்றாங்களே அப்படிங்கிற கஷ்டம் ஒரு டைம் நம்மகிட்ட இருக்கும். அது இல்லாமல் அவங்க வந்து வெளியிலே இருந்து வேலை பார்க்குறதுனால இந்த லேடிஸ் தான் எந்த இடத்துக்குனாலும் போகிற மாதிரி இருக்கும். ஒரு நல்ல விஷயமா இருக்கட்டும், ஒரு கெட்ட விஷயமா இருக்கட்டும், பிள்ளைங்களுக்கு ஒரு உடம்புக்கு முடியல திடீர்னு ஒரு நைட்டே இருக்கட்டும்ங்க, எத்தனை நாளும் நான்லாம் அப்படி நைட்டெல்லாம் பிள்ளைங்கள தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கேன். அப்போ வந்து யாராவது ஒருத்தரை வந்து நம்ம துணைக்கு கூப்பிடிய மாதிரி தான் இருக்கும். அப்போது நம்ம நம்மளுக்கும் உடம்புக்கு முடியலன்னா நம்ம வந்து வெளியில் போயிட்டு வர மாதிரி இருக்கும். ஒரு ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு வந்து ஒரு ஒரு மூணு மாதம் வந்து நான் தொடர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருந்தேன். என்ன பிரச்சனை அப்படின்னா, ரொம்ப நாளாக உட்காந்து உட்காந்து இருந்து வேலை செஞ்சுட்டு இருந்தனால பைல்ஸ் பிரச்சனை வந்து வந்துட்டு தாங்கவே முடியாத ஒரு வலியில் அப்படி மோஷன் போனாலே நிறைய ரத்தம் வந்து போயிட்டே இருக்கும். அப்படியே வந்து படபடப்பில் விழுந்துருவேன், வேலை செய்ய முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, சுத்தமாக எதுவும் சாப்பிட முடியாது. அந்த மாதிரி ரொம்ப ஒரு மோசமான கண்டிஷனில் தான் சரி நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்ட்டு. அது வந்து கொஞ்சம் கஷ்டமான இதுதான், அது வந்து அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ காசு இருந்திருந்தால் ஒரு ஆப்ரேஷன் வந்து பண்ணிவிட்டு சீக்கிரமாக குணமாக்கியிருக்கலாம். அப்போ நம்ம மட்டுமே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் வரணும், ஒரு மூணு மாதம் வந்து தொடர்ந்து டெய்லி போய் மருந்து வைக்கிற மாதிரி அந்த மாதிரி எல்லாமே இருந்துட்டு இருந்தது. அப்போ நம்ம வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம் அப்படின்னா எப்படி போவோம்? இந்த வீட்டில் இருக்க அந்த அழுக்கு நைட்டியோடய போவோமா சொல்லுங்கள்? இல்லை சும்மா தலையெல்லாம் இழைக்காமல் அப்படியே அழுக்கடைஞ்சிட்டு யாராவது வெளியில் போவோமா? அதெல்லாம் ஒரு காலம், எப்போவோ போயிருக்கலாம். இப்போ வந்து அந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு யாரும் போகவும் மாட்டாங்க. நம்ம வந்து போகிறோம் அப்படின்னா நீட்டாக தான் போவோம். நம்மளோட வலிகள் வந்து யாருக்குமே தெரியாது. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நம்ம மனசுக்குள்ளேயே வச்சுட்டு அந்த கஷ்டத்தெல்லாம் தாங்கிக்கிட்டு நம்ம வந்து வெளியில் க போகும்போது முகத்தை வந்து ஒரு சிரிப்போடு தான் போயிட்டு இருப்போம், நீட்டாக தான் போயிட்டு வருவோம். நம்ம கட்டுறது ஒரு நூற்றம்பது ரூபா சாரியாகவே இருக்கட்டும், நம்ம வந்து நீட்டாக போயிட்டு நீட்டாக தான் வர்றதுக்கு பார்ப்போம். ஆனால் இதில் நிறைய பேருக்கு வந்து சந்தேகம் வரும், இவ என்ன டெய்லி போகிறா, இவ என்ன டெய்லி போகிறா, புருஷன் வெளிநாட்டில் தானே, இவ இப்படி போயிட்டு வந்துட்டு இருக்கா, காலையில் போகிறா சாயந்தரம் போகிறா, அப்படி எங்கே தான் போகிறான்னு தெரியலை, புருஷன் வெளிநாட்டில் கிடக்கான். இந்த மாதிரி வந்து மக்கள் அவங்களுக்குள்ளேயே பேசுவாங்க, அடுத்தவங்கக்கிட்ட பேசுவாங்க. கடையில் சு சுற்றி சுற்றி அந்த பேச்சு வந்து நம்ம காதுக்கே வரும். எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. நம்மளே இங்கே வந்து ரணத்தில் இருக்கும்போது அதிலே வந்து அந்த ஈக்கெடுத்து குத்துற மாதிரி அந்த மாதிரி பேச்சுகள் எல்லாம் வந்தால் எவ்வளோ வேதனையாக இருக்கும். இதெல்லாம் வந்து அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சு தாங்கிக்கிட்டு நம்ம வீட்டில் வந்து பிள்ளைங்க அப்போ சின்ன பிள்ளைங்க, பிள்ளைங்கக்கிட்டேயும் சொல்லி அழ முடியாது. அடுத்தவங்ககிட்ட சொன்னாலும் அது அவங்க வந்து ஒருத்தவங்க நல்லா தான் நம்மகிட்ட சொல்லுவாங்க, அடுத்தவங்ககிட்ட போய் அதுக்கே இன்னும் ஒன்று ரெண்டாக சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ நம்ம வந்து ஹஸ்பண்ட்கிட்ட சொன்னாலும் அவங்க வந்து வருத்தப்படுவாங்க. அந்த மாதிரி எல்லாமே அதுவும் சொல்லாமல் நம்ம மனசுக்குள்ளேயே வச்சுட்டு நிறைய நாட்கள் வந்து ஒத்தையிலேயே இருந்து யாருமே இல்லாத நேரத்தில் இருந்து அழணும் போல் தோணும். அந்த மாதிரி நாட்கள் எல்லாமே கடந்து தான் வந்திருப்போம்.
இந்த மாதிரி பெண்கள் வந்து எதுக்காக அடுத்தவங்களை வந்து பேசுகிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியணும். ஏன்னா ஒருவேளை அவங்க அந்த மாதிரி இருக்கிறதுனால அடுத்தவங்களை அப்படி ஒருவேளை யோசிக்க தோணுதோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு இப்போது வந்து தோணும். அப்போது வந்து நான் பார்த்த வீடியோவில் அதே மாதிரி தான் ஒருத்தவங்க வந்து பேசியிருந்தாங்க. கரெக்டாக எனக்கு அந்த சேனல் நேம் எல்லாம் தெரியலை, ஒரு ஷார்ட்ஸ் தான் நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அவங்க வந்து ஹஸ்பண்ட் வெளிநாட்டில் இருக்கிறதுனால வீட்டு வேலை ஏதோ நடந்துகிட்ருக்கு, அதில் நான் தான் எல்லா இடமுமே போய் எல்லா பொருட்களும் வாங்குற மாதிரி இருக்கும். பிள்ளைங்களை விட்டுட்டு விட்டுட்டு வீட்டையும் போய் கவனிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு வீடு கட்டிகிட்டு இருந்தாலும் ஒரு சின்ன விஷயம் கிடையாது. அது வந்து அப்பப்போ ஓடி ஓடி போய் பார்க்கணும், ஆட்களுக்கு காஃபி கொடுக்கணும், வேலை செய்கிறாங்களான்னு பார்க்கணும், எல்லாமே சமாளித்து தான் வரணும். அப்போ புருஷன் வெளிநாட்டில் இவ ஒரே சுற்றிட்டு வரா சுற்றிட்டு வரான்னு கதை விடுவாங்களாம். அந்த மாதிரி வந்து சொல்லும்போது எனக்கு என்னோடய ஞாபகம் அப்படியே வந்துட்டு, இந்த எந்த பொண்ணுமே ஒருத்தர் தப்பாக வழியில் போகணும் அப்படிங்கிறதுக்கு புருஷன் பக்கத்தில் இருக்கணும்னு அவசியம் கிடையாது, தூரத்தில் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. தப்பாக போகணும் அப்படின்னா எப்படினாலும் எந்த விதத்துலனாலும் போகலாம். இப்போ வந்து அந்த மாதிரி ஒரு வலிகளை அனுபவிச்சுட்டு ஹாஸ்பிட்டல் போகணும் வரணும், அதுவும் பக்கத்தில் இல்லை, பஸ் ஏறி அடுத்த ஊருக்கு தான் போகணும், போயிட்டு மருந்து வச்சுட்டு வரணும். அந்த மாதிரி ஒரு வலியாக இருக்குங்க. மோஷன் போகிற இடத்துல நமக்கு வந்து ஒரு புண்ணு மாதிரி இருந்தது, அப்போ எவ்வளோ வலியாக இருக்கும். உட்கார முடியாது, படுக்க முடியாது, ஃபுல்லாக எந்த சாப்பாடும் சாப்பிட முடியாது, கொஞ்சம் கூட காரம் எடுக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு வேதனையில் அனுபவிச்சுட்டு போயிட்டு வந்து மறுபடியும் வந்து நம்ம கையில் வந்து செலவுக்கு காசு இருக்காது அந்த நேரம். அப்போ வந்து என்ன பண்ணுவேன்னா, உட்காந்து வேலை செய்ய முடியாது. ஒரு கால் தரையில் இருக்கும், ஒரு கால் வந்து மிஷின் பெடலில் இருக்கும். மோட்ரு மிஷின் அப்படி தான் இருந்தாலும் அந்த மிஷினில் வந்து நான் காலை வச்சு வலது காலால் வந்து அதை அமுக்கி அமுக்கி நின்றுட்டே துணி தைப்பேன். எவ்வளோ நேரம் நின்று தைக்க முடியும் பாருங்கள். அப்படி ஒரு துணியாவது தைச்சா நமக்கு இன்றைக்கி செலவுக்கு சரியாகிரும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சூழ்நிலையில். அப்போ எந்த அளவுக்கு நமக்கு ஒரு கஷ்டம் இருந்திருந்தால் நம்ம ஹஸ்பண்டும் வந்து வெளியில் அனுப்பிட்டு நம்மளும் இந்த மாதிரி வேலை செய்வோம். சரி, கொஞ்சம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சோம் அப்படின்னா பிற்காலத்தில் நல்லா இருக்கலாமே, கொஞ்சம் நம்ம கஷ்டம் குறைஞ்சிராதா அப்படிங்கிறதுக்காக தான் புருஷன் ஒரு பக்கமும் பொண்டாட்டி ஒரு பக்கமும் இருந்து எல்லாருமே வேலை செய்வாங்க. எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி தான் நடக்கும். ஆனால் வாய் கூசாமல் பேசுகிறாங்க பாருங்க, மனசாட்சியே இல்லாமல். ஏன்னா அந்த அவங்களோட எண்ணம், அவங்க அப்படி இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு அந்த மாதிரி தான் தோணுது. ஒருவேளை அந்த மாதிரி தான் நம்மளே மாதிரி அடுத்தவங்களும் இருப்பாங்க அப்படின்னு நினச்சி இந்த மக்கள் வந்து பேசுவாங்களா இருக்கும். எனக்கு உண்மையாகவே இதையெல்லாம் நினைக்கும் போது அந்த அளவுக்கு ஒரு ஆத்திரம் தாங்க வருது. என்ன சொல்கிறதுனே தெரியலை. இப்போ நம்ம வந்து ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த வேலை சம்மந்தமாக நம்ம வெளியில் போக வேண்டியது இருக்கும். ஒரு விசேஷ வீடு வந்தால் வெளியில் போகணும். ஒரு திடீர்னு ஒரு யாருக்காவது ஒரு உடம்புக்கு முடியலைன்னா நம்ம வந்து போகிற மாதிரி இருக்கும். நமக்கே முடியலைனாலும் நம்ம தான் போகணும்.
இப்போ வந்து தையல் சம்மந்தமாக ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னாலும் நான் இங்கேருந்து ஒரு நாகர்கோயில் வரை போகிற மாதிரி இருக்கும். ஒரு கத்திரி சாணம் வைக்கணுன்னாலும் நான் அங்கே தான் போகணும். ஒரு திடீர்னு வந்து இப்போ ஒரு சண்டே வந்தால் பிள்ளைங்களை வந்து ஹாஸ்டலில் போய் பார்க்க போகணும். இல்லை இப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு காலேஜ் சம்மந்தமாக ஸ்கூல் சம்மந்தமாக எதுனாலும் நம்ம தான் போகணும். நமக்கு பதிலாக அடுத்தவங்களை எதுக்குமே அனுப்ப முடியாது. அப்போ வந்து எந்த மாதிரி இவங்கெல்லாம் பேசலாம்? நம்ம வந்து நம்மளை மட்டும்தான் சொல்கிறாங்கன்னு இல்லை, ஊர் உலகத்தில் நிறைய இந்த மாதிரி தான் நடக்குது. நிறைய பெண்கள் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா பேசுகிறவங்க பேசிக்கிட்டே இருந்துட்டு போகட்டும். நம்ம வந்து நம்ம அவங்க பேசுகிறதுக்கெல்லாம் காதில் எடுத்துகிட்டு இருந்து மூலையில் உட்காந்துருந்து அழுதுட்டோன்னு வைங்களேன், அதை எதிர்பார்த்து தான் இந்த மாதிரி பேசுவாங்க. அதனால் அவங்க பேசுகிறதுக்கெல்லாம் நம்ம காது கொடுக்காம நம்ம வேலையை நம்ம மனசாட்சிக்கு ஏற்ற மாதிரி நம்ம குடும்பத்துக்கு நம்ம ஒழுங்காக இருக்கோமா அது மட்டும் நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு நம்ம வந்து தைரியமாக இருந்தாலே போதும். அவங்க என்னத்தையும் பேசிட்டு போகட்டும். இது எனக்காக மட்டும் இல்லை, நிறைய பெண்களுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி கஷ்டம்லாம் எல்லார் வீட்லேயுமே இருக்குது அப்படிங்கிறதுனால தான். அதனால் யாருமே பெருசுப்படுத்தாதீங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நிறைய பேசிட்டேன், மனசில் உள்ள ஆதங்கம் எல்லாமே கொட்டிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் வீட்டில் கொஞ்சம் வேலைகள் பார்த்தனால டெய்லரிங் வேலையும் கொஞ்சம் கம்மியாக தான் போச்சுது. அப்படியே வந்து பிள்ளைக்கும் எனக்கும் எண்ணெய் தேய்ச்சி நல்லா குளிச்சுட்டு தலையெல்லாம் காய வச்சு சூப்பராக முடிச்சாச்சு. நைட்டு வந்து மறுபடியும் ஒரு இட்லி வேக வச்சு சாப்பிட்டுட்டு நீட்டாக தூங்கியாச்சுங்க. இவ்வளோ தான் இன்றைக்கி இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பார்த்ததுனால உங்களுக்கு மனசில் என்ன தோணுதோ அதை வந்து அப்படியே கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பெண்கள் மனசுலேயே வச்சு அப்படியே வந்து புழுகிட்டு இருப்பாங்க. அந்த ஆதங்கத்தை தான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அப்படியே வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக்கும் கொடுங்க. நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு மறுபடியும் வேறு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.